ஹாய் நண்பர்களே, தாட்கோ நிறுவனத்தின் மூலமாக சானிட்டரி மார்ட் அமைக்க 15 லட்ச ரூபா வரையும் தமிழ்நாடு அரசு கடன் கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசினுடைய நிறுவனமாக தாட்கோ நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தின் மூலமாக சானிட்டரி மார்ட் இந்த திட்டத்திற்காக தமிழ்நாடு அரசு வந்து கடன் உதவிக்கு விண்ணப்பிக்கும் வழிமுறைகளை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சானிட்டரி மார்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகாதாரம் மற்றும் சுகாதாரத்திற்கான அனைத்து பொருட்களும் வந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அந்த கடைக்கு பேர் தான் வந்து சானிட்டரி மார்ட்டு. இது வந்து சாமானியர்களுடைய ஒரு சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கடையாக வந்து இருக்குது. இது ஒரு கடையாகவும் சேவை மையமாகவும் வந்து செயல்படும் வகையில் இது வந்து திட்டத்தை அமைச்சிருக்காங்க. இந்த நிலையில் சானிட்டரி மார்ட் திட்டத்தின் கீழே தனிப்பட்ட பயனாளிகளாக இருந்தாலும் சரி, சுய உதவி குழுக்களாக இருந்தாலும் சரி, அல்லது துப்புரவு பணியை வந்து செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த சானிட்டரி மார்ட்டு அமைப்பதற்கு வந்து அவங்களுக்கு வந்து தேவைப்படுங்கிற பட்சத்தில் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிதியுதவி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இந்த சானிட்டரி மார்ட் திட்டத்தின் கீழே தொழிலுக்கான மொத்த செலவில் 90% அல்லது வந்து அதிகபட்சம் 15 லட்ச ரூபா வரையும் வந்து நிதி உதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சானிட்டரி மார்ட்டின் மொத்த செலவில் 10% பயனாளிகளால் வந்து முதலீடு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் தொகைக்கு பயனாளிகள் செலுத்த வேண்டிய வட்டி வந்து ஆண்டுக்கு வந்து 4% அதிகரிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குறைஞ்ச வட்டியில் இந்த கடன் கொடுக்குறாங்க. பெண் பயனாளியாக இருந்தால் ஆண்டுக்கு 1% வட்டி தள்ளுபடி செய்யப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே போல் சரியான நேரத்தில் வந்து நீங்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்துவராக இருந்தீங்கன்னா 0.50% வட்டி தள்ளுபடி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியும் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. 10 ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திருப்பி செலுத்த வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. கடன் தொகை வழங்கப்பட்ட 4 மாதத்திலிருந்து 6 மாதங்கள் கூடுதலாக வந்து உங்களுக்கு வந்து அவகாசம் வழங்கப்படும். கடனை திருப்பி செலுத்த வந்து இந்த அவகாசம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தாட்கோ வங்கியை வந்து நீங்கள் நேரில் வந்து அணுகி கூடுதல் விவரங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இதில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என்ன இரண்டு வழிமுறைகளும் இந்த திட்டத்திற்கான விண்ணப்பங்களை வந்து நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், வங்கி விவரங்கள், உங்களுடைய ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், இதெல்லாம் வந்து உங்களுக்கு அடிப்படையாக தேவைப்படும். நீங்கள் வந்து தொழில் முனைவோராக ஆக விருப்பமும் திட்டமும் உள்ள தகுதியான நபர்களாக இருந்தால், குறிப்பாக தூய்மை பணியாளர்களுக்கான தொழில் முனைவோர் திட்டத்தில் விண்ணப்பிக்க விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த சானிட்டரி மார்ட் திட்டத்தில் தாட்கோ நிறுவனத்தில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்.